தமிழ்அவ்வை வழங்கும் அடுக்குத்தொடர் இரட்டைக்கிளவி. அடுக்குத் தொடர்னா என்ன, இரட்டை கிளவினா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது முதல்ல தலைப்பை பிரிச்சு பார்க்கணும். அடுக்கு தொடர், அடுக்கு தொடரை பிரிச்சா என்ன வரும்? அடுக்கு கூட்டல் தொடருங்களா? இப்ப தொடர் அப்படின்னா என்ன? ஒன்றிற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வருவதுதான் தொடர் அப்படின்னு சொல்வோம். அப்ப அடுக்கு தொடர்னா ஒரே சொல் அப்படியே அடுக்கிக்கிட்டே வருது, சரிங்களா? அதுதான் அடுக்கு தொடர். இரட்டை கிளவி, இதை பிரிச்சு பாருங்க. இரட்டை கூட்டல் கிளவி. கிளவினா என்ன? அதாவது சொல். அதாவது சொல்லுக்கு வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா மொழி, பதம், கிளவி. அப்ப இரட்டைனா ரெண்டு. அப்ப இரண்டு சொற்கள், அதாவது ஒரே மாதிரியே ரெண்டு சொல். அதாவது ரெட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று போலவே இருக்கும், அதை பிரிக்க முடியாது, ஒரே இதா இருக்கும், ரெட்டையா இருக்கும். அதுதான் இரட்டை கிளவி. அடுக்குத்தொடர், இரட்டை கிளவி, இந்த ரெண்டுக்கான வேறுபாட்டை பார்க்கலாம். பிரித்தால் பொருள் தரும். அடுக்குத்தொடர் பிரித்தால், அதாவது ஒரு சொல்லை பிரிச்சு பார்த்தோம்னா பொருள் கிடைக்கும். ஆனா இரட்டை கிளவில அந்த வார்த்தையை பிரிக்கவே முடியாது, சரிங்களா? அப்ப சல சல, அதை பிரிச்சோம்னா பொருள் தராது. சல அப்படின்னு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இல்ல. அப்ப பிரித்தால் பொருள் தராது இரட்டை கிளவி. அடுக்கு தொடர்ல சொற்கள் தனித்தனியே நிற்கும். இப்ப வருக வருகன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா அந்த சொல் தனியாவே இருக்கும், நம்மளுக்கு தனியாவே பொருள் தரும். ஆனா இரட்டை கிளவியில இணைந்தே நிற்கும். மடமட, சலசல, படப்பட, அந்த சொல்ல பிரிச்சா பொருளும் தராது, ரெண்டாவே தான் இருக்கும், ஒன்னாவே தான் இருக்கும், பிரிக்கவே முடியாது. ஒரு சொல் 2, 3, 4 முறை அடுக்கி வரும். அதாவது ஒரு சொல் அடுக்கிட்டே வரும்னு சொன்னோம் இல்லையா? இப்ப வருக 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 வருக, அது போல அதாவது அதிகபட்சமா 4 முறை அடுக்கி வரும். அதுவே இரட்டை கிளவில பாத்தீங்கன்னா ஒரு சொல் 2 முறை மட்டும்தான் வரும். இப்ப சலசல, அவ்வளவுதான், 2 டைம் வந்திருக்குங்களா? படப்பட 2 முறை. இந்த மாதிரி தான் இரட்டை கிளவி வரும். அடுக்கு தொடர்ல பாத்தீங்கன்னா விரைவின் காரணமாக, அதாவது வேகமா நம்ம சொல்லும் பொழுது அடுக்கு தொடர் பயன்படுத்துவோம். அடுத்தது வெகுளி காரணமாக, அச்சம் காரணமாக, அவலம் காரணமாக, இதனுடைய அடிப்படையில பார்த்தோம்னா அடுக்கு தொடர் அமையும். வெகுளி அப்படின்னா என்னன்னா கோபம், கோபத்தின் காரணமாகவும் அடுக்கு தொடர் அமையும். அச்சம்னா பயம், அவலம் அப்படின்னா சோகமா ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் பொழுது இப்ப சொல்வோம் இல்லையா, அச்சச்சோ அந்த மாதிரிலாம் சொல்வோம் இல்லையா, இந்த ஐயோ அப்படிங்கிறதெல்லாம் அவலம் என்ற அடிப்படையில வரும். சரி, இரட்டை கிளவியில பார்த்தோம்னா வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருள்ல மட்டும்தான் வரும். இப்ப எப்படின்னா மலமலன்னு வா, அப்ப அது என்னன்னா அதுக்கான பொருளை மட்டும் சொல்ற மாதிரி தான் இருக்குமோ தவிர மற்றபடி எந்த அடுக்கு தொடருக்கு வர மாதிரிலாம் வராது.
இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். இப்போ அடுக்கு தொடர்னு என்ன சொன்னோம்? அடுக்கிக்கிட்டே போகும். அதிகபட்சமாக 4 முறை அடுக்கி வரும்னு பார்த்தோம். சரிங்களா? பாருங்க, வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன் அந்த மாதிரி நம்ம சொல்வோம். இப்போ ஏதாவது விரைவின் காரணமாக சீக்கிரம் வா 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 அப்படின்னு சொல்லுவோம். இல்லை போ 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 போன்னு சொல்லுவோம். இப்போ பயத்தில் என்ன சொல்லுவோம்? பாம்பு பாம்பு பாம்பு. அதே போல் தீ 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 அப்படின்னு சொல்கிறது. யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா ஐயோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது எல்லாமே அடுக்கு தொடர். இரட்டை கிளவியில் என்ன சொன்னோம்? குறிப்பு பொருளில் மட்டும்தான் வரும்னு சொன்னோம். சரிங்களா? அது அதிகபட்சமாக 2 முறை தான் அடுக்கி வரும்னு பார்த்தோம். பிரித்தோம்னா பொருள் கிடைக்காது. சரிங்களா? சல சல. இப்போ சல அப்படின்னா அதுக்கு அர்த்தம் இல்லை. படபட, தக தக, மடமட, வள வள, இது போல் இருக்கிறதெல்லாம் என்னது? இரட்டை கிளவி. இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.